நான் வீட்டை பார்க்கணும் சார், வாங்க சார்.
இந்நேரத்துக்கு வர முடியாதுங்க சார். 12 மணிக்கு வாங்க, பணம் கொடுக்கலன்னு பேசுங்க.
சார் இப்போ பகலாக வந்தாங்களா? அப்புறம் கூட்டு போய்க்கலாம்ல சார் வீட்டுக்கு.
ஏதுங்க?
நீங்கள் அங்கேயே வந்து டீல் பண்ண கம்பெனி நான் வர விருப்பம் இல்லை சார் இனிமேல்.
எப்போங்க? காலையில் 12 மணிக்கு கூப்பிடுங்க.
எனக்கு வந்து நான் இருக்கிறேங்க சார்.
பணம் இல்லைன்னா காலையில் 12 மணிக்கு கூப்பிடுங்க. பணம் இல்லைன்னா
இவ்வளோ கோவப்படுற முன்னே கட்டு போகாது சார். எதுக்கு சார் கோவப்பட்டுருக்கிறீங்க?
எது கடுப்பாகணுங்க? எதுக்கு சார் கடுப்பாகணும்?
நான் 5ஆம் தேதி சார் கட்ட சொல்லி கொடுத்தேன் நான்.
நான் காலையில் 12 மணிக்கு கட்டுறேன்னு இருக்கேன் உங்களுக்கு.
நீங்கள் சௌரியத்து கட்டுறேன், நான் லோனை தரல சார். 1 லட்சம் ஏன் சார் வாங்கினீங்கப்பா?
எதுக்கு சவுண்டு விடாதீங்க. கவுண்ட் இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வர முடியாது சார்.
அப்புறம் நீங்க விட்டுருக்கிறீங்க, வர சொன்னா வர முடியாதுங்கிறீங்க.
என்ன என்னங்க இந்நேரத்துக்கு வர முடியாது சார்.
நான் பேங்க் வந்தீங்களா, நான் கொடுக்க முடியாதுன்னு நான் சொன்னேன். நான் என்ன வர முடியாது சார்?
12 மணிக்கு வாங்க, காலையில் தரேன்ட்டேன்.
நீங்க ஆபீஸ்க்கு வந்தீங்க இல்லையா சார், நான் தர முடியாதுன்னு நான் சொன்னேன். நான் என்னையா பேசுறீங்க நீங்க?
அதுக்காக நைட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு வரீங்களா? சார்
பகல்ல காட்டி தான் போயிருக்கும்ல, எனக்கு அட்ரஸ் தெரியாதுங்க.
நீ பகல் நீ கேட்கவே இல்லையே.
இப்ப நீங்க தான் காலைங்கிறீங்கல்ல
காலையில் 12 மணிக்கு வாங்க, பணம் கொடுக்கலன்னா பேசுங்கிட்டேன்.
சார். என்ன நான் திருடனாங்கிறேன்? நான் பேங்க் ஸ்டாப் தாங்க.
நான் திருடன் சொல்லி பேங்க் ஸ்டாப் டைம் என்னங்க?
நான் எங்கிட்ட காட்டுற கண்டுங்க உங்களுக்கு, எங்கிட்ட காட்டுற கண்டுங்க உங்களுக்கு சார்.
பேங்க் ஸ்டாப் என்னங்க? 12 மணிக்கு நைட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு காட்டணும்.
அப்புறம் பேங்க் ஸ்டாப் ஏன் சார் லோன் வேணும் கேட்டீங்க?
நான் 12 மணிக்கு தரேன்றேங்க சார்.
நீங்க அதை காலையில சொல்லமுல, ஏன் சொன்னீங்க? இப்ப அரை மணி நேரங்க, ஒரு மணி நேரம் நீங்க சார் லோன் எனக்கு தேவை 5500 ரூபா.
நான் தரல, நான் தான் ஆகலைங்க. பொறு
அது பேமெண்ட் ரெடி பண்றதுக்கு 27 நாளா வேணுமா உங்களுக்கு?
12 சார். ஆமாங்க சார், 12 மணிக்கு தரேன்ட்டேன்.
நான் என்ன கெஞ்சி வாங்கிட்டு இருக்கணுமா? நீங்க என்ன கெஞ்சி வாங்கினீங்களா 1 லட்ச ரூபா?
12 மணிக்கு தரேன்ட்டேன்.
நான் வெயிட் பண்ணேன் நானு. சொல்லுங்க, உங்களுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நானு.
காலையில் 12 மணிக்கு வாங்க தரேன்ட்டேன்.
சார் தேவையில்லை சார், எனக்கு பேமெண்ட் எடுத்து வைங்க சார், சரிங்களா?
சரி, இன்னைக்கு ஆகாதுங்க சார். இன்னைக்கு ஆகாது சார்.
எதுக்கு இந்த இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இன்னைக்கு ஆகாதுங்க சார். இன்னைக்கு ஆகாது.
யாராவது ஏன் காலேந்து பேசல பொறுமையா அதே நாள் கடத்திட்டு இருக்கிறீங்களா?
என்னங்க? நாள் கடத்தலைங்க சார். நான் ஈவினிங்கே சொல்லிட்டு ஆகலை, ரெடி.
அப்புறம் என்னங்க 25 நாள் அதாங்க பண்ணிக்கிறீங்க, 25 நாள் போய் பேசிட்டு இருக்கிறீங்க கட்டுறேன் கட்டுறேன்ட்டு.
சரிங்க, என்ன பண்ணலாம் போங்க சார்? போய் பேசல, இப்போ என்ன பண்ணலாங்க சார் சொல்லுங்க.
அப்புறம் சார் இதை நீங்க பண்ணிருக்கலாம்ல.
போய் சார் என்ன இப்போ என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
நீங்க லோன் கேட்கும்போது நான் இது மாதிரி பண்ணியிருந்தா சார்? இல்லை, இதை மாதிரி நீங்க லோன் கேட்கும்போது தர முடியாது நான் சொல்லியிருந்தேன், என்ன பண்ணிருப்பீங்க?
தர முடியாதுன்னு நான் சொல்லி இப்போ உங்ககிட்ட
நான் அதை சொல்ல, நீங்க லோன் கேட்கும்போது நான் இதே மாதிரி இழுக்கடிச்சுதான் என்ன பண்ணிருப்பீங்க?
இங்கே வாருங்க சார். 12 மணிக்கு தரணும்.
உங்களை நான் நம்பி லோனு கொடுத்தேன் இல்லைங்க, அவர் கொடுத்தாரு இல்லைங்க
12
சார் சார் ஒரே நிமிஷம்,
ராஜாவை.
ஒரு நிமிஷம்
ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
அப்புறம் என்ன சாமி என்ன வார்த்தை
லோன் இல்லை,
சார், ஒரே நிமிஷம் இருங்க
என்ட்ரி போடுங்கிறான்
லோன் வாங்குறதுக்கு முன்னாடி வீடு வந்து பார்த்துருப்பாங்க இல்லைங்க சார்?
சார். ஒரே நிமிஷம் இருங்க.
உண்மை சொல்லுங்கள்.
12 மணிக்கு வாங்க, நான் கொடுக்கலன்னா நீங்கள் பேசுங்க.
சார். நான் இங்கே வருங்க, சண்டை
சரிங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
லீவுங்க சார்.
போட்டு வாங்கணும் இல்லை சார்.
நீங்கள் சத்தம் போட வேண்டாம்.
அப்புறம் எனக்காக நீங்க பண்ண மாட்டீங்களா? அவர் மேனேஜர் 3 மணி நேரம் வந்துட்டு போனாரு.
சத்தம் நான் அவர்கிட்ட மத்தியானமே சொல்லிட்டேன், ரெடி பண்ணல சார், ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், நான் பண்ணிட்டு கூப்பிட்றேன் போங்க, வெயிட் பண்ண வேணாட்டேன்.
நீ சார் இது ஏன் ரெடி பண்ணி தான் கட்டணுமாங்கிற உங்களுக்கு தோணாதுங்களா? ஏங்க என்ன சார் இது?
தோணுங்க தோணுங்க.
பேமெண்ட் வாங்கியிருக்கிறீங்க, கட்டணும் ரைட்ஸ் இருக்குது.
ஆமாங்க சார், பண்ணலன்னு நான் சொல்லியே
நான் சண்டை போட்டு கேட்டு வாங்கணுமா? நானு உங்களோட தேவைக்கு வாங்கினது நான் சண்டை போட்டு வாங்கணுமா?
12 மணிக்கு தரேன்னு சொல்லிட்டேன் சார். அதாங்க சார், நான் 12 மணி வரை டைம் கேட்குறேன் சார்.
ஏங்க 20 நாளா கேட்கல, 20 நாளா தோணலையா உங்களுக்கு?
என்னங்க முடியலைங்க சார் என்னால்.
அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
சார் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. இப்போ
இப்ப அதுதான் பிரச்சனையா? மட்டி வாக்குவாதத்துக்கு வர்றீங்களா? என்ன பண்ணா எனக்கு பணம் வேணுங்க, எனக்கு பணம் வேணுங்க.
வாக்குவாதத்துக்கு நான் வரல, நான் 12 மணி வரை டைம் இன்னைக்கு முடியலைங்க சார்.
நான் ஃபுல்லா இருந்துட்டு நானு என்ன வேலைக்கே வந்துருக்கிறேன் நானு.
சரி இருங்க சார்.